பாடகி சின்மயிக்கு சரமாரியான கேள்விகள். திரௌபதி டூ பாடலின் சர்ச்சை என்ன? மோகன்ஜி அவர்கள் வெளியிட்ட பரபரப்பு வீடியோ. கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ யூடியூப் சேனலும் சரி, சோசியல் மீடியாலும் சரி ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்மயி அவர்கள் போட்ட பதிவும் அதுக்கு எதிராக, அது எதிரான்னு சொல்ல முடியாது, அதுக்கு ஒரு பதிலடியா அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு பதிலடியா இயக்குனர் மோகன்ஜி போட்ட ஒரு வீடியோ தான் ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியா ஒரு வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மோகன்ஜி அவர்கள் சொல்றாங்க, நீங்க போர் நீங்க ஒரு பதிவு போட்டீங்க, ஓகே, அந்த பதிவு போடுறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை கேட்டிருந்திருக்கலாம், ஒரு கலந்து ஆலோசிச்சிருந்திருக்கலாம் டீமோட அப்படின்னு அவங்க சொல்ல, சின்மயி இந்த பக்கம் அதாவது நான் தெரியாம போய் மாட்டிக்கிட்டேன், தெரிந்தா போயிருக்க மாட்டேன், அவங்க கொள்கை வேற என் கொள்கை வேற, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஒரு பதிவும் போட்டிருக்காங்க. என்னடா இது, என்ன பிரச்சனை? எப்பவுமே ஒரு ஹீரோ ஒரு டேரக்டருக்கு பிரச்சனை வரும் இயல்பு, ஆஹ் ஒரு நடிகருக்கும் நடிகைக்கும் பிரச்சனை வரும், அதுவும் இயல்பு. சில நேரங்களில் பாடகிக்கும் படத்தின் இயக்குனருக்கும் பிரச்சனை வரும், ஓகே. அந்த மாதிரி இங்க என்ன பிரச்சனை வந்திருக்கு, உங்களுக்குள்ள என்ன ஒரு கருத்து வேறுபாடு, என்ன ஒரு டிஷ்யூம் டிஷ்யூம் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் எழுந்திருக்கும். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயக்குனர் மோகன்ஜி, அதாவது இவர் எடுக்க நிறைய படங்கள் வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு கலவையான முறையில வந்து கொண்டாடக்கூடிய ஒரு படங்களை தான் இவர் எடுப்பாருங்களே. இவர் எடுத்த பழைய வண்ணாரப்பேட்டை, ருத்ர தாண்டவம், பாகாசுரன் போன்ற நிறைய படங்களை பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஜானராக இருக்கும். முக்கியமா வந்து சர்ச்சைக்குரிய விஷயங்கள் அந்த படத்துல காமிச்சிருப்பாருங்களே. இப்படி வந்து சர்ச்சைக்குரிய படங்கள் எடுக்கக்கூடிய ஒரு டேரக்டர்ப்பா அப்படின்னு மக்கள் மத்தியில பார்க்கப்படுது. ஆனால் உண்மையாக சொல்ல போனா இவர் எடுக்கின்ற எல்லா படமும் டிஃப்ரெண்டா இருக்கும், ஒரு டிஃப்ரெண்டான ஜேர்னர் தான் அவர் வந்து சூஸ் பண்ணியிருப்பாருங்களே. அப்படி இதுக்கு இடையில வந்து திரௌபதினு ஒரு படம் எடுத்திருந்தாரு. அது கலவையான விமர்சனத்தோடு மக்கள் மத்தியில வந்து ஒரு கொண்டாடக்கூடிய படமா இருந்துச்சு. இப்ப அதை தொடர்ந்து திரௌபதி டூன்னு ஒரு படம் எடுத்திருந்தாரு. அந்த படத்துல இருந்து ஒரு பாட்டு வந்து சமீபத்துல வந்து வெளிவந்து இருந்தது. என்ன படம்? எம் கோனி. ஓகே, இந்த பாட்டு தான் வந்து மக்கள் மத்திய நல்ல வியூஸ் போயிருக்கப்பா, இதுல என்னப்பா பிரச்சனை கேட்டீங்கன்னா, இந்த பாட்டுல பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, இதுல பாடினாங்க பாத்தீங்களா அவங்க தான் பிரச்சனைன்னு சொல்லி ஆகணும். என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த பாட்டை பாடினது வந்து சின்மயி அவங்க. ஏற்கனவே சின்மயி அவர்களுக்கு சில வந்து கான்ட்ரவர்சிஸ் சிக்குனாங்க. முக்கியமா வந்து வைரமுத்து அவர்களுக்கும் சின்மயி அவர்களுக்கும் பல பிரச்சனைகள் போயிருந்தா அதை நீங்க பார்த்திருப்பீங்க, நம்மளும் அதை பத்தி பேசியிருந்திருப்போம். இதுக்கிடையில வந்து சின்மயி அவங்க இந்த ஒரு பாட்டை பாடியிருக்காங்க, திரௌபதி டூ படத்துல வர அந்த பாட்டை. அந்த பாட்டு பாடின பிறகு அந்த பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த பாட்டோட வீடியோல வந்து ப்ரோமோல வந்து அவங்களோட போட்டோஸ் ஒன்று வரும். உடனே அந்த பார்த்த பிறகு சில நெட்டிசன்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கமெண்ட்ஸை போட்டிருக்காங்க. என்னன்னா, என்னங்க அந்த டேரக்டர் டேரக்டர் மோகன்ஜி அவர்கள் வந்து ஒரு சமூகத்தை தூக்கி இன்னொரு சமூகத்தை வந்து தாழ்த்தியும் காட்டக்கூடியவர், ஒரு சமூகத்தை மட்டுமே வந்து தன்னோட படத்துல வந்து காட்டக்கூடியவர், அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு எதிரான விஷயங்களை வந்து தான் படத்துல காட்டுவாரு. அப்படிப்பட்ட ஒரு டேரக்டரோட படத்துல போய் சொசைட்டிக்கு ஆதரவா நீங்க வந்து பல விஷயங்களை செஞ்சிருக்கீங்க, செஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்க போய் அந்த படத்தை பாடலாமா அப்படின்னு சில நெட்டிசன்கள் போட்டிருக்காங்க பதிவுகளை. எப்பயுமே வந்து ஒரு பாட்டு வெளியே வருது அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இயல்பு தான். அந்த கமெண்ட்ஸை பார்த்த பிறகு சின்மயி அவங்க வந்து உடனே ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்னன்னா, அதாவது என்னோட கொள்கை வேற, அவரோட கொள்கை வேற, நான் தெரியாம போய் அந்த படத்துல மாட்டிக்கிட்டேன், நான் தெரிஞ்ச இந்த தெரிஞ்சிருந்தா நான் அந்த பாட்டே பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ட்ரவர்சியான விதத்துல போட்டிருக்காங்க. நீங்க கேட்கலாம், ஓகே இதுல என்னங்க பிரச்சனை, அவங்க உரிமையா அவங்க சொல்றாங்க, அவங்க கமெண்ட்டா அவங்க சொல்றாங்க, இல்லைன்னாங்க தப்பு அப்படின்னு பார்த்தா, இப்போ இவங்க சொல்லியிருக்காங்கல்ல, இப்போ நெட்டிசன் என்ன பண்ணியிருக்காங்க, நீங்க ஏன் அந்த படத்துல போய் பாடுனீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து ஸோ விடுங்க ஏன் இஷ்டம்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். இல்லைன்னா சார் ஓகே விடுங்க பாடியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். இல்லைன்னா அந்த படத்தோட டேரக்டர் தயாரிப்பாளரோட பேசிட்ட பிறகு இந்த மாதிரி பதிவு போட்டுருக்கலாம். ஆனா நெட்டிசன்கள் சொல்லிட்டாங்க என்ற ஒரே காரணத்துக்காக உடனே வந்து என்னோட கொள்கை வேற, அவங்க கொள்கை வேற, நான் வந்து தெரியாம போய் மாட்டிக்கிட்டேன் அப்படி சொல்றது எப்படி இருக்குன்னா அந்த டேரக்டர் இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்கு. இதே மாதிரி தான் சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து சுந்தர்சி அவர்கள் வந்து கமல்ஹாசன் ரஜினிகாந்த் அவர்கள் கூட்டில வந்து படம் பண்ண போறேன், டைரக்ஷன் பண்ண போறேன்னு சொல்லியிருந்தாரு. உடனே வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு, நான் இந்த படத்தை விட்டு விலகுறேன் அப்படின்னு. ஆனா தான் விலகுறத வந்து கமல்ஹாசன் அவர்கிட்ட சொல்லாமையே, ஏன்னா ஒரு தயாரிப்பாளர் அவரு, அவர்கிட்ட சொல்லாமையே அப்படி பதிவு போறது வந்து ஒரு தயாரிப்பாளரை இன்சல்ட் பண்ற மாதிரி. அதே மாதிரிதான் இங்கேயும் சின்மயி அவர்கள் போட்டிருக்காங்க, அது தப்பு கிடையாது. ஆனா ஒரு டேரக்டர்கிட்ட வந்து ஒரு பேசிட்ட பிறகு இதுவுமே போட்டா பிரச்சனை இல்லை. ஆனா டேரக்டருக்கே தெரியாம திரும்பி போறது வந்து டேரக்டரையும் சரி அந்த படத்தையும் இன்சல்ட் பண்ற மாதிரி. இப்போ இவங்க என்ன சொல்லி என்ன நம்ம சொல்லியிருக்காங்க, ஆமா நான் திரும்பி பாடிட்டேன், அப்போ உண்மையே இந்த படம் வந்து ஆஹ் ஒரு சமூகத்தை தூக்கியும் ஒரு சமூகத்தை தாழ்த்தும் காட்ட போகுது, உண்மையை நீங்க சொல்ற மாதிரி தான் இவர் வந்து பெண்களுக்கு எதிரான படங்களை எடுத்திருக்காரு, இந்த படம் அப்படிதான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லாம சொல்ற மாதிரி தான் இருக்கு அவங்க போட்ட கமெண்ட். உடனே டேரக்டர் mohan ji அவர்கள் வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. என்னன்னு சொல்லியிருக்காருன்னா, இங்க பாருங்க சின்மயி அவர்களே, அதாவது நான் தான் வந்து நீங்க வந்து இந்த படத்துல பாடணும்னு சொல்லி நான் தான் கூப்பிட்டேன், ஏன்னா உங்க வாய்ஸ் நல்லா இருந்திருக்கு, இப்போ நீங்க இந்த மாதிரி பதிவு போட்டிருக்கீங்க ஓகே, ஆனா நீங்க நம்ம டீமோட ஒரு கலந்து ஆலோசிச்சு நீங்க போட்டிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ எடுத்தோன்னே இப்படி போடுறது வந்து மன வருத்தத்தை கொடுக்குது, இதனால வந்து நம்ம படத்தோட ப்ரொமோஷன் தான் பாதிக்கப்படும், படத்தோட எதிர்பார்ப்பு பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு சோகமாகவும் ஒரு ஆதங்கமாக அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இப்ப சின்மயி அவர்கள் போட்ட அந்த பதிவுக்கு வந்து சின்மயி அவர்கள் போட்ட பதிவுக்கு வந்து சினிமா பிரபலங்களே வந்து அவங்களுக்கு ஏதாவது சில கமெண்ட்ஸை போட்டுருக்காங்க. ஆனால் முக்கியமா போ சொல்ல போனா இயக்குனர் பேரரசு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சரிங்க சின்மயி அவர்களே, நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க பாடுனீங்கல்ல அந்த பாட்டுக்காக பணத்தை வாங்கியிருப்பீங்க, அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, ஏன்னா நம்மளுக்கு பணமா முக்கியம், கொள்கை தானே முக்கியம். mohan ji அவர்கள் வந்து வேற ஒரு பாடகை வச்சு அவர் பாட வச்சிருவாரு, நீங்க பணத்தை கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு இது போன்ற பல சினிமா பிரபலங்கள் வந்து சின்மயிக்கு எதிராக வந்து சில கருத்துல போட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இதுக்கப்புறம் சின்மயி அவர்கள் என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு தான் வந்து மக்கள் மத்தியில பரபரப்பா பார்க்கப்பட்டுட்டே இருக்கு. ஓகே மக்கள், இப்ப நீங்களே சொல்லுங்க, சின்மயி அவர்கள் பண்ண இந்த விஷயம் வந்து சரியா தவறா? ஏன்னா ஒரு டேரக்டர் கேட்காம அந்த படத்தை பத்தி சில விஷயங்களை வந்து சொல்றது வந்து கரெக்டா இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.